சுப்ரீம் கோர்ட்டின் 50வது தலைமை நீதிபதியாக டி.ஒய். சந்திரசூட் பதவியேற்றார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நேற்று ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி யு.யு. லலித் தனக்கு அடுத்த தலைமை நீதிபதியாக டி.ஒய். சந்திரசூட்டை கடந்த மாதம் 11ஆம் தேதி மத்திய அரசுக்கு பரிந்துரைத்தார். அதையடுத்து டி.ஒய். சந்திரசூட்டை தலைமை நீதிபதியாக நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு கடந்த மாதம் 17ஆம் தேதி உத்தரவிட்டார். இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டின் 50வது தலைமை நீதிபதியாக சந்திரசூட் பொறுப்பேற்றார். டெல்லியில் ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். 1959ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி பிறந்தவரான சந்திரசூட் கடந்த 2016ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பதவியேற்றார். அவர் தலைமை நீதிபதியாக 2 ஆண்டுகளுக்கு, அதாவது 2024ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி வரை பொறுப்பு வகிப்பார். புதிய தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட்டின் தந்தை ஒய்.வி. சந்திரசூட்டும் இந்திய தலைமை நீதிபதியாக பதவி வகித்தவர் ஆவார். மிக நீண்ட காலம் இப்பதவியை அலங்கரித்தவர் என்ற பெருமை பெற்ற அவர் 1978ஆம் ஆண்டு பிப்ரவரி 22 முதல் 1985ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி வரை இந்த உச்ச பொறுப்பில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.